ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் 20. ஏதத் சங்கல்ப வைஷ்மியம் ஹோதுஸ்தே வியபிசாரத ததாபி சாதயிஷ்யேதே சுப்ரஜாஸ்த்வம் ஸ்வதேஜசா. Word by word meaning. ஏதத் இந்த, சங்கல்ப வைஷம்யம் நோக்கத்தில் முரண்பாடு, ஹோத்து புரோகிதரின், தே உமது, வியபிச்சாரத்த நியமிக்கப்பட்ட நோக்கத்திலிருந்து விலகியதிலிருந்து, ததாபி இருந்தாலும், சாதயிஷ்யே நான் நிறைவேற்றுவேன், தே உங்களுக்கு, சூப்பரஜாஸ்துவம் ஒரு நல்ல மகனை, ஸ்வ தேஜசா எனது சுய சக்தியினால். டிரான்ஸ்லேஷன். உமது புரோகிதர்கள் மூல நோக்கத்திலிருந்து விலகியதுதான் நோக்கத்தில் ஏற்பட்ட முரண்பாட்டுக்கு காரணம். ஆனாலும் எனது சொந்த திறமையினால் உங்களுக்கு ஒரு நல்ல புதல்வனை நான் அளிக்கப் போகிறேன். பதம் 21. ஏவம் வியவசிதோ ராஜன் பகவான் ச மகாயஷா அஸ்தௌஷீத் ஆதிபுருஷம் இலாயா பும்ஸ்த்வ காம்யயா. Word by word meaning. ஏவம் இவ்வாறு, வியவசித முடிவு செய்து, ராஜன் பரீட்சித் மகாராஜனே, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரான, ச வசிஷ்டர், மகாயஷா மிகவும் புகழ்பெற்றவருமான, அஸ்தௌஷீத் பிரார்த்தனைகள் செய்தார், ஆதிபுருஷம் பரமபுருஷராகிய பகவான் விஷ்ணுவிடம், இலாயா இலையை, பும்ஸ்துவ காம்யயா ஒரு ஆணாக மாற்றிவிட. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பரீட்சித் மகாராஜனே, மிகவும் சக்தி வாய்ந்தவரும் புகழ்பெற்றவருமான வசிஷ்டர் இந்த முடிவை செய்த பின் இலையை ஒரு ஆணாக மாற்றிவிடுவதற்காக பரமபுருஷ பகவானான விஷ்ணுவிடம் பிரார்த்தனைகள் செய்தார். பதம் 22. தஸ்மை காம வரம் துஷ்டோ பகவான் ஹரீர் ஈஸ்வரக ததாவ் இலா பவத்தேன சுத்யும்னக புருஷர்ஷப.
Word by word meaning. தஸ்மை அவருக்கு, அதாவது வசிஷ்டருக்கு, காமவரம் விரும்பிய வரத்தை, துஷ்ட திருப்தியடைந்து, பகவான் பரமபுருஷ பகவான், ஹரி ஈஸ்வர பரம ஆளுநராகிய பகவான் ஹரி, ததௌ அளித்தார், இளா இளை என்னும் பெண், அபவத் ஆனால், தேன இந்த வரத்தினால், சுத்யும்ன சுத்யும்னன் என்னும் பெயர் கொண்ட, புருஷ ரிஷப ஒரு நல்ல ஆணாக. டிரான்ஸ்லேஷன். பரம ஆளுநரான பரமபுருஷ பகவான் வசிஷ்டரிடம் திருப்தியடைந்து அவருக்கு அவர் விரும்பிய வரத்தை அளித்தார். இவ்வாறாக இளை சுத்யும்னன் என்னும் பெயர் கொண்ட ஒரு அழகிய ஆணாக மாற்றப்பட்டாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 20, 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.